TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். உங்களையெல்லாம் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. TNTV தமிழ் ஊடகம் எனும் வார இதழையும், TNTV தமிழ் ஊடகம் எனும் காட்சி ஊடகத்தையும், தமிழியல் நடுவம் எனும் அமைப்பையும் நடத்தி கொண்டிருப்பது உங்கள் பலருக்கும் தெரியும். தெரியாதவர்களுக்கு இந்த அறிமுகம். தமிழ், தமிழர், தமிழியல் சார்ந்த தொடர்ந்து எமது பணிகளை முன்னெடுப்பதற்காகவும் தமிழர்களுக்கான வரலாற்றை, தொன்மத்தை, அரசியலை, மெய்யியலை ஆவணப்படுத்தி அதை எளிய மக்களுக்கும் எடுத்துச் செல்வதற்கான பணியில் தொடர்ந்து நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இதற்கு பொருளாதாரம் என்பது மிக முக்கியமானது. ஒரு இடத்தில் வேலைக்கு சென்றுவிட்டு இவற்றையெல்லாம் செய்வது என்பது எமக்கு சாத்தியமாகவில்லை என்பதால் முழு நேரமாக இதில் இறங்கியிருக்கிறோம். எனவே தமிழ், தமிழர், தமிழியல் தொடர்பான இந்த ஆய்வுகளை மேற்கொள்ளவும் அவற்றை ஆவணப்படுத்தவும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லவும் எமக்கு தேவைப்படுகிற நிதி உதவிகளை நாம் அன்பர்களிடமிருந்து நன்கொடையாக பெற்றுத்தான் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது மிக முக்கியமான காலகட்டத்தை எமது குழுமம் நெருங்கி இருக்கிறது. குறிப்பாக தமிழ் ஊடகம் எனும் வார இதழ் தொடங்கப்பட்டு தற்பொழுது அது தொடர்ந்து பனிரெண்டு வாரங்களாக அது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது தமிழ் ஊடகம் டாட் நெட் என்கிற இணையதளத்தையும் நாம் வெளிக்கொண்டு வர இருக்கிறோம். அதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கடைகளுக்கும் சந்தாதாரர்களுக்கும் அனைவருக்கும் சென்று சேரக்கூடிய பணியை படிப்படியாக செய்து கொண்டிருக்கிறோம். இத்தகைய தருணத்தில் தொடர்ந்து இந்த பணிகளை முன்னெடுப்பதற்கும் பயணங்கள் மேற்கொள்வதற்கும் ஆய்வுகள் செய்வதற்கும் நேர்காணல்கள் செய்வதற்கும் என ஆய்வு தளத்திலேயே பொருளாதார உதவி தேவைப்படுகிறது. தங்களால் இயன்ற பொருளாதார உதவிகளை அளித்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வங்கி விவரம் மற்றும் பணம் செலுத்துவதற்கான எளிய முறைகள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தயவுகூர்ந்து உலகெங்கிலும் வாழக்கூடிய அன்பர்கள் இந்த முறை எங்களுக்கு எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக கை கொடுத்து உதவுங்கள். ஏனென்றால் பணிகள் மிக நெருக்கத்தில் இருக்கின்றன.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.